எனது பெருமை, எனது விவசாயம்.
எடுத்து இதில் என்னென்ன ஊடி பயிர் வரலாம், என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே இந்த வளர்ச்சி இந்த தென்னம்புல நல்லா வளரணும் எனக்கு இந்த மகக்கொடி இது மாதிரி ஊடி பயிர் என்ன போடலாம்?
அப்ப இந்த மண்ணுல என்ன மரம் வரும் சொன்னா மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, காயா செனகனன்சிஸ். அத வரப்புல தான் வைக்கணுமே தவிர நீங்க சமவெளியில நடவே கூடாது, நட்டா பட்டுரும்.
சரி,
நீங்க இதுல போடுறா இருந்தா வாழை போடலாம்.
வாழை.
வாழை எப்படி போடலாம்னு ஒரு விதம் இருக்கு. பாக்கு போடுறா இருந்தா 7-8 வருஷம் அதை பெரிய தென்னை மரத்துக்கு இடையில போடலாம். தண்ணியை தாங்கி வளர்றதா மகோக்கனியும் ஆப்பிரிக்கன் தேக்கு மட்டும்தான் கடவுளுடைய படைப்புல தண்ணியை தாங்கி வளரும். தேக்கு, செம்மரம், வேங்க, ரோசூட்டு, மலைவேம்பு, குமிழ் தேக்கு, கருங்காலி.
இந்த மரம்லாம் உங்கள்கிட்ட இருக்கா சார்? நீங்கள்?
பசுமை பூமியில விவசாயினுடைய நலன் கருதி குறைந்த செலவில அரை அடி முதல் 10, 15, 20 அடி வரைக்கும் உள்ள வளர்த்த கன்றுகள் குறைஞ்ச செலவுல கொடுத்துக்கிட்டு.